வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா P F உறுப்பினர்களுக்கு இரண்டு முக்கிய தீபாவளி பரிசு, அது என்னங்கிறதுக்கான பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா P F பணம் இது வரைக்கும் எப்படி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா E P F O உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிவம் முப்பத்தொன்று, படிவம் பத்தொம்போது மற்றும் பத்து சி பத்து டி ஆகிய படிவங்களை வந்து பதிவிறக்கம் செஞ்சு அதை ஃபில் பண்ணி வங்கி கணக்கு விவரங்கள்லாம் சமர்ப்பித்து நம்ம ஆஃப்லைனில் தான் பணம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதாவது பார்த்திங்கன்னா P F ஆஃபீஸ்க்கே போயிட்டு தான் நம்ம பணம் எடுத்துகிட்டு இருந்தோம். இல்லைனா வீடு அல்லது மருத்துவங்கள் உள்ளப்பட்ட குறிப்பிட்ட காரணங்களுக்காக நம்ம பணம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா E P F O three point O திட்டத்தின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா P F கணக்கில் வந்து நம்ம யூபிஐ மூலிமா, அதாவது பார்த்திங்கன்னா நம்மளோட மொபைல் மூலியமாவோ இல்லை ஏடிஎம் மூலியமாவோ நம்ம வந்து நம்மளோட பணத்தை எடுத்துக்கலாம். அதுக்கு தான் இந்த E P F O three point O திட்டம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இந்த ச இதில் வந்து சந்தாதாரர்களாக யூபிஐ செயலிகள் அல்லது வங்கி ஏடிஎம்கள் வழியாக நேரடியாகவே நம்ம வந்து இபிஎஃப் ப இபிஎஃப்ல இருக்கிற பணத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கு சேஃப்டியாக வந்து பார்த்திங்கன்னா பின் அல்லது ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பு பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து நிதி பாதுகாப்பு மற்றும் உறுதி செய்வதற்காக பணம் எடுப்பதற்கான வரம்புகள் மற்றும் நிபந்தனைகள் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும் தான் எடுக்க முடியும். அதுக்கு மேலே வந்து அமௌண்ட் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் இதை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. மேலும் வந்து அந்த குறிப்பிட்ட பணத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ லிமிட்டோ அந்த லிமிட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. அடு நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.